நீ நினைக்கிற மாதிரி நாங்க விலகியும் இல்ல, சேர்ந்தும் இல்ல. என்ன பிடிக்கலன்னு முத்தழகு போல, அஞ்சலி மீனாட்சியால தானே அவங்க போனாங்க. சரி, இப்ப எதுக்கு இதெல்லாம்? கூலாரு.
அண்ணா ஒரு நிமிஷம். அன்னைக்கிட்ட அவங்க நிலத்து அரிசியை தான் குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுத்தோன்னு சொல்லிடுண்ண. நான் சரவணனோட அத்தை, என் சார்பா அன்னைக்கு thanks சொல்லிடு.
ஏய் தமிழ், அப்படிலாம் நீயா ஏதாவது யோசிக்காத.
ம் அண்ணா, அண்ணி நிலத்துல தான் அந்த தூயமல்லி அரிசி விளையுது. அம்மாக்கும் சாப்பாட்டை வாங்கினப்பவே புரிஞ்சிருச்சு.